அனைவருக்கும் வணக்கம். எளிமையின் விளிம்பின் குறிசாறு மர அயராத ஒளிமின் சுவாமி விவேகானந்தர்.
யூடியூப் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கண்ணே.
நீங்கள் மாங்கான்னு பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு மூட்டை வந்து 1800 ரூபா வருது.
அண்ணே ஓகே ஓகே. 50 கிலோ 1500 ரூபாய்ண்ணே.
1800 ரூபா.
அண்ணே சார் அண்ணே சார் 1800 ரூபா 50 கிலோ.
1800.
ஒரு கிலோ வந்து 36 ரூபா வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்குறது அரசாணிக்காய். அப்படியே ஒரு மூட்டை வந்து 900 ரூபாலேருந்து 1000 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்கு அரசாணிக்காய். அடுத்து பார்க்குறது முட்டைக்கோசு. முட்டைக்கோசும் ஒரு மூட்டை அப்படியே 900 ரூபா சொல்கிறாங்க. முள்ளங்கி வந்து 600 ரூபா சொல்கிறாங்க. அப்படியே ஒரு மூட்டை. வெள்ளரி வந்து 400 ரூபா அப்படியே ஒரு மூட்டை போயிட்டுருக்கு. புடலை அப்படியே ஒரு சாக்கு வந்து 500 ரூபா சொன்னாங்க. அப்படியே ஒரு சாக்கு. சுரை வந்து அப்படியே ஒரு பைய வந்து 400 ரூபா. வெங்காயம் பார்த்தீங்கன்னா 1100 ரூபாலேருந்து 1400 ரூபா சொன்னாங்க அது ஐயா. இப்போ நம்ம பார்க்குறதெல்லாம் 1400 ரூபா, 25 கிலோ வரும்னாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது தேங்காய். தேங்காய் ஒரு ஐயா விற்றுக்கிட்டு இருந்தாங்க. எவ்வளோ ஐயான்னு கேட்டேன். 17 ரூபா 15 ரூபா எடுத்துக்கலாம் தம்பி அப்படின்னாங்க. காய் நல்லா பெருவட்டாகவே இருந்துச்சு. இதுவும் ஒரு அண்ணன் விற்றுட்டு இருந்தாங்க. இது எவ்வளோன்னு கேட்டேன். 1400 ரூபா வரும் தம்பி அப்படின்னாங்க. அப்படியே ஒரு சாக்கு. சின்ன வெங்காயம்.
லோடு மேன் அண்ணே. இந்த அரசாணிக்காய் 1000 ரூபா வரும்னு சொன்னாங்க. அப்படியே ஒரு சாக்கு. புடலங்காய் அப்படியே 400 ரூவா சொல்கிறாங்க. அப்படியே ஒரு பைய வந்து ஃபுல்லாகவே இன்றைக்கி 400 ரூவா, 350 ரூபா அந்த மாதிரி ரேட்டு போயிட்டுருக்கு. 400 ரூவா நல்ல காய் 400 ரூவா வரைக்கும் போகுதுன்னு சொன்னாங்க புடலங்காய். இந்த கத்திரிக்காய் அப்படியே 300 ரூவா சொன்னாங்க. அப்படியே ஒரு மூட்டை 18 கிலோ இருக்குது தம்பி, 300 ரூவா தம்பி அப்படின்னாங்க. வெண்டைக்கான்னு பார்த்தீங்கன்னா நல்ல காய் மேல் விலை வந்து நல்ல காய் வந்து 700 ரூவா வரைக்கும் பேக் போகுது. வெண்டைக்காய் 550 ரூபா 600 ரூபாயிலேருந்து ஆரம்பிக்குது. ஆனால் 700 ரூவாய்க்கு நல்ல காயாக இருக்குது வெண்டைக்காய். கத்திரிக்காய் 700 ரூவாய்க்கு மேலே தான் வரும் சொல்கிறாங்க. 700 ரூவா 700 ரூவாய்க்கு மேலே தான் தம்பி வரும்னாங்க. இன்றைக்கி நான் லேட்டாக போனேன். இந்த பேக் வந்து 900 ரூவா சொல்கிறாங்க. அப்படியே முட்டைக்கோசு. இந்த கத்திரிக்காய் 500 ரூவா அப்படியே ஒரு அண்ணன் விற்றுட்டு இருந்தாங்க. அப்படியே 500 ரூவா தம்பி வந்தாங்க. ஒரு அண்ணே பலாப்பழம் விற்றுட்டு இருந்தாங்க. பலாப்பழம் எவ்வளோன்னு கேட்டேன். ஒரு கிலோ வந்து 30 ரூபா தம்பி அப்படின்னாங்க. அது கேரளா காயின்னு நினைக்கிறேன். ஒரு கிலோ அப்படியே 30 ரூபா தம்பி அப்படின்னாங்க. இன்னைக்கு தென்னம்பழத்தில், அதாவது மார்க்கெட்டில் பலாக்காய் வந்து இன்றைக்கி தான் பார்க்குறேன். இது வந்து 200 ரூவா சொன்னார் அந்த அண்ணன். அப்படியே அப்படியே 200 ரூவா தம்பி, 5 கிலோ பக்கம் வரும், 200 ரூவாய்க்கு எடுத்துக்க அப்படின்னாங்க.
5 கிலோ அப்படியே 200 ரூபா.
புடலங்காய். முள்ளங்கி அப்படியே 500 ரூவா வரும் தம்பி, 30-35 கிலோ வரும் தம்பினாரு அந்த அண்ணன் சொன்னாங்க.
கத்திரி அப்படியே 300 ரூவா சொன்னாங்க. இந்த கோவக்காயும் 300 ரூவா சொன்னாங்க. கத்திரிக்காயும் 300 ரூவா, அப்படி இந்த கோவக்காயும் 300 ரூவா தம்பின்னாங்க அந்த உடனே. தக்காளி 1400 ரூவா வரைக்கும் மார்க்கெட்டில் போயிட்டுருக்கு. 30 கிலோ வரும் அப்படின்னு சொன்னாங்க. 1400 ரூவா வரைக்கும் போயிட்டுருக்கு. மாங்காய், இந்த மாங்காய் வந்து 38 ரூபா நமக்கு வரும். பீட்ரூட் வந்து ஒரு 600 ரூவா வரைக்கும் வரும்னு நினைக்கிறேன். அந்த அன்னைக்கு சொல்லிட்டு இருந்தாங்க, 600 ரூவா வரும் தம்பி, 30 கிலோ வரும், 600 ரூவா பக்கம் வரும் அப்படின்னாங்க. முருங்கைக்காய் வந்து கிலோ 60 ரூபா சொன்னாங்க.
சரி, தக்காளி மார்க்கெட் இனிமேல் தான் கூடுமா?
குறைச்சிக்கலாம் தம்பி, மொத்தமாக வாங்கினா குறைச்சிக்கலாம் அப்படின்னாங்க. ஆனால் கிலோ கேட்டப்போ கிலோ 60 ரூபா தம்பி அப்படின்னாங்க. இந்த கத்திரிக்காய் 300 ரூவா சொன்னாங்க ஒரு பேகு. கிலோ 5 ரூபா வரைக்கும் போகுது. சின்ன காயும் பெரிய காய் பெருவெட்டு காயும் கலந்துருக்கு. கிலோ 5 ரூபா வரைக்கும் போகுது. அன்னைக்கு சூப்பர் காயாக வந்துருந்துச்சு. ஒரு 4 நாளைக்கு முன்னாடி, 5 நாளைக்கு முன்னாடி நம்ம ஃபஸ்ட்டு வீடியோ போடுறப்ப சூப்பர் அருமையான தர்பூசணி, கருப்பு தர்பூசணி வந்துருந்துச்சு. இந்த கிரண்னு சொல்லுவாங்க வியாபாரியை. இந்த கத்திரிக்காய் 600 ரூவா சொன்னாங்க ஒரு அக்கா. அப்படியே ஒரு பைய. வியாபாரமே இல்லை தம்பி அப்படின்னாங்க. தக்காளி 1400 ரூபா வரைக்கும் போகுது. அப்படியே ஒரு பாக்ஸு 30 கிலோ 27 கிலோவுக்கு மேலே தான் இருக்கும் அப்படின்றாங்க. அனைவருக்கும் நன்றி. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப்.